இதுதான் ஆணோட மூளை திங்க் பண்ணலாம் அப்படின்னா திங்க் பண்ணும் ஆனா ஒண்ணு இல்லை உன் வைஃப்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு வந்து குடுத்தாங்க நான் நீங்க என்ன சொல்றது ஆஹ் என்ன பிரச்சனையா இப்படி சால்வ் பண்ணலாம் அவட்ட பேர் சாலார இப்படி யோசிப்பீங்க அவங்க என்ன நம்பன்னா அவங்க உங்ககிட்ட இருந்து சால்வ் பண்ணக்கூடிய ஃபார்முலா கேட்கல இந்த பிரச்சனை வந்துருச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் உங்க கூட தான் இருக்கேன் இன்னைக்கு நைட் நம்ம சேர்ந்து பேசுவோம் எப்படி சால்வ் பண்ணுவோன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க பிரச்சனை சால்வ் என்ன பிரச்சனை அவங்க மைண்ட் அப்படி தான் அவங்க ஒர்க் ஆகும் இது பேசிக்கான உளவியல் எல்லா உளவியல் நிமிடத்தான் கேளுங்க எல்லாரும் சொல்றது தான் மனிதன் பொதுவாக எடுத்தீங்கன்னா ஆணோட மூளை லாஜிக்கலாக மட்டும் தான் திங்க் பண்ணும் பெண்ணோட மூளை எமோஷனலாக திங்க் பண்ணும் இந்த ரெண்டு டிஃபரன்ஸ்னால தான் இந்த டிபேட்டு இந்த ரெண்டு மைண்டு கோரலேட் ஆகும்போது அந்த பிரச்சனைக்கு சால்வ் ஆகும்